இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். நாகம் பதினாறு போர்க்கள சிலம்பம். இன்றைக்கி வந்துட்டு மாணவர்கள் வந்துட்டு நாகம் பதினாறு பாடம் கிடையாது, வேறு பாடத்துலேருந்து. அது வந்துட்டு நம்ம ஆந்திரா சைடு ஃபேமஸ் இந்த பாடம். மாணவர் வந்துட்டு கோகுல், மாணவர் தருண் இன்றைக்கி வந்துட்டு அந்த பாடத்தை ஒரு பன்னெண்டு ஸ்டெப்பு தடுக்கு முறை தாக்க முறை தான் அது. பசங்களுக்கு இன்னும் அதை கொடுத்தா நல்லது. ரெடி, நீ பண்ணி காட்டுவாங்க. ரெடி, நில்லுப்பா, போடு, கால் மேலே போடு, தெளிவாக பண்ணு. ஸ்டார்ட். ரெடி, சுத்த. ஆ, அப்படியே போடு, போட்டு வா, போட்டு வா. ஆ, அப்படியே சென்டர் அங்கே வந்துடும், பேக் வாங்க, அப்படியே வா, வா, கொஞ்சம் தள்ளி வா. ஆ, ரெடி ரெடி, நில்லு நில்லு, பாட்டுங்க. ரெடி, ஸ்டார்ட். தட்டு நல்லா வேகமா தட்டு. ம், திரும்பி தட்டு, திரும்பி தட்டு. ஆ, எகிரு. ஒன்று, ரெண்டு, அவ்வளோதான். ரெடி, வணங்கு வணங்கு, நேராவா. ஆ, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. இது போல் இதுவும் சண்டை பாடம் தான். த தடுக்கும் முறை தாக்கும் முறை இதையும் அனைவரும் கற்றுங்க. தெரியாத மாணவர்களும் கற்றுங்க, நல்லது, இன்னும் நல்லது. இப்போ நாகம்பனார் பாடம் நான் கண்டினியூவாக போகிறேன். நான் எப்படி தாக்க முறை தடுக்கும் முறைன்னு. அது எப்படின்னா அந்த ஜோடி பொருத்தம் சொல்லுவாங்க. அந்த தெளிவான பயிற்சி ஜோடி பொருத்தம் தான் அந்த பாடம் அற்புதமாக இருக்கும். நாகம் பதினாறில் நாகம் பதினாறு மாரி எனக்கு தெரிஞ்சு நான் துலுக்கான பயிற்சி தரேன், குறவஞ்சி பயிற்சி எடுத்திருக்கிறேன், அலங்கார பயிற்சி எடுத்திருக்கிறேன். ஆனால் நாகம் பதினாறு பயிற்சி எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதில் இருக்கிற அறிவுபூர்வமான அந்த தடுக்கு முறை தாக்க முறை யார் எதுலேயுமே இல்லை. அவ்வளோ ஒரு அழகு அதில் நாகம் பதினாறு. என்ன பண்ணாலும் அதில் ஒரு வீரியம், தெம்பு, வீச்சு பண்ணும்போது ஒரு அந்த ஓசை. இப்போ கொம்பு காட்டுப்பா, தள்ளி நில்லுங்க. ஓ, நம்ம நடையிலையும் பண்ணலாம், நின்று நின்றுலையும் பண்ணலாம். பாருங்க, அடி அடி எதிரே ஏமாற்றி வலிச்சு கரெக்டாக கையில் ஒரு அரை புள்ளி, ஒன்று ரெண்டு தட்டி, திருப்பி கையில் ஒன்று ரெண்டு மூணு, அப்படி ஒதுக்கி ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு.
இதே பாடம் அப்படியே நின்ன நிலையிலையும் பண்ணலாம். இந்த பாடத்தை இது போல் பன்னெண்டு பாடமும் ஏறி இறங்கியும் பண்ணலாம், நின்று நிலையிலும் பண்ணலாம், வலது கையும் பண்ணலாம், இடது கையும் பண்ணலாம். நாங்கள் பாரு பன்னெண்டு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. உள்ளே போக போக விஷயம் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏறி இறங்குறோம் வலதில், இடதுல ஏறி இறங்கலாம், நின்று நிலையிலையும் பண்ணலாம். இங்கே வலது கையில் நின்று நிலையில லெஃப்டில் பண்ணலாம். இதில் நாலு மெத்தடை வந்துச்சா? அதே போல் சண்டையில் கட்டுமுறை ஏறி இறங்கலாம், நின்று நிலையிலும் பண்ணலாம். அப்போது அது ஒரு ஆறு மெத்தடு. அப்போ போக போக போயிட்டே இருக்கும். அந்த பன்னெண்டு பாடத்தை பிரிக்கலாம். எப்படின்னா ஆயிரம் ஒரு சும்மா சொல்கிறேன், பன்னெண்டு பாடத்தை நூறு பிரிவாக பிரிக்கலாம். யோசிக்கிற ஆற்றல் இருந்தால் அந்த பாடத்தை அது போல் ஒரு அற்புதம் சிலம்பம் தெளிவான பயிற்சி நாகபானில் இருக்குதுன்னு நான் சொல்ல வரேன். அடுத்த கிளாஸில் முதல் பாடத்துலேருந்து அந்த பன்னெண்டு பாடம் கட்டுமுறை தாக்குமுறை மாணவர்களை வச்சு நான் போடுற வீடியோ. அனைவரும் பயிற்சி எடுங்க. நன்றி.